Yuvanshankar raja அவர் ஏன் மியூசிக் டைரக்டர் ஆனார் அப்படிங்கிறத பற்றி ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காரு. அந்த விஷயந்தான் இப்போது சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான இசையமைப்பாளர்களில் ஒருத்தர் தான் yuvanshankar raja. ஒரு முன்னணி ஹீரோவுக்கு இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளத்தை போலவே யுவனுக்குன்னு தனி ஃபேன் பேஸே இருக்குது. தியேட்டரில் படம் பார்க்கும்போது ஒரு ஹீரோவோட பேர் அந்த ஸ்க்ரீனில் வந்தால் எப்படி ரசிகர்கள் கொண்டாடுவாங்களோ, ஆரவாரம் செய்வாங்களோ, அதே அளவுக்கு கொண்டாட்டமும் உற்சாகமும் வரவேற்பும் யுவனோட பேர் ஸ்க்ரீனில் வரும்போதும் கண்டிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு yuvanshankar raja அவரோட இசையால் ரசிகர்களை கட்டி போட்டு வச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஆனால் இந்த புகழ் பேரெல்லாம் யுவன் சங்கர் ராஜாக்கு முதல் படத்துலேயே கிடைச்சிடல. பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் யுவன் சங்கர் ராஜாவுக்கு இந்த புகழெல்லாம் கிடைச்சிச்சு. தன்னோட 16 வயசுலேயே சரத்குமார் நடிப்பில் வெளியான அரவிந்தன் அப்படிங்கிற படத்தின் மூலமாக தான் மியூசிக் டைரக்டராக அறிமுகமாகிறாரு yuvanshankar raja. ஆனால் அந்த படம் யுவன் சங்கர் ராஜாக்கு ரொம்ப பெரிய வரவேற்பையோ கொடுக்கல, சரியாக ஓடவும் இல்லை. அதுக்கப்புறம் தான் ஒரு சில படங்களுக்கு yuvanshankar raja மறுபடியும் இசையமைக்க ஆரம்பிக்கிறாரு. உனக்காக எல்லாம் உனக்காக, பூவெல்லாம் கேட்டுப்பார் அப்படின்னு yuvanshankar raja இசையமைச்ச எல்லா பாடல்களும் தொடர்ந்து ஹிட் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் கூட அவருக்கு கண்டினியூஸாக எந்த ஒரு படத்துக்கான சான்ஸும் கிடைக்கவே இல்லை. அந்த சமயத்தில் தான் தல ajith அவராகவே முன் வந்து dheena படத்துக்கு நீ மியூசிக் பண்ணுப்பா அப்படின்னு யுவனுக்கு சான்ஸ் கொடுக்குறாரு. அதுதான் யுவனோட மியூசிக் கரியரில் ரொம்ப முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமையுது. அதுக்கப்புறம் தான் ஃபேமஸான மியூசிக் டைரக்டர்களில் ஒருவராக யுவன் சங்கர் ராஜாவும் வளர ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட 100 படத்துக்கு மேலே மியூசிக் பண்ணியிருக்கிற yuvanshankar raja இப்போது vijayயோட goat படத்துக்கும் மியூசிக் பண்ணிட்டுருக்காரு. ஸோ இந்த நிலையில தான் யுவன் சங்கர் ராஜாக்கு மியூசிக் மேலே எப்படி ஆர்வம் வந்தது அப்படின்னு சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எனக்கு சின்ன வயசில் பைலட் ஆகணுன்னு தாங்க ஆசை, மியூசிக்லலாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் அப்போ தான் ar rahman tamil சினிமாவில் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு வராரு. எந்த பக்கம் திரும்பினாலும் ar rahman பாட்டை தாங்க ஓடிட்டு இருந்துச்சு. அப்போது நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சிலர் சொன்னாங்க, இனிமேல் ilayarajaலாம் கிடையாது, ar rahman தான் கெத்து, இனிமேல் ar rahman தான் எல்லாமே அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு நைட்டு தான் நான் முடிவு பண்ணேன் மியூசிக் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு. இசைஞானி ilayarajaவோட அந்த மியூசிக் எசன்ஸை அடுத்த தலைமுறைக்கும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நானும் கண்டிப்பாக மியூசிக் டைரக்டர் ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்தேன் அப்படின்னு yuvanshankar raja சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி தான் இசைஞானி ilayarajaவை போலவே அவரோட மியூசிக்காலேயே அவரோட தனிப்பட்ட மியூசிக் சென்ஸாலேயே பல படங்களை வெற்றி பெற வச்சிருக்கிறாரு yuvanshankar raja. படமே ஓடலனாலும் யுவன் சங்கர் ராஜாவோட பாட்டை கேட்கறதுக்காகவே அந்த படத்துக்கு போனால் நிறைய பேர் இருப்பாங்க. எப்படி ilayaraja தமிழ் சினிமாவோட முன்னணி இயக்குநர்களாக இருந்தவங்களுக்கு ஆஸ்தான இசையமைப்பாளராக இருந்தாரோ அதே மாதிரி தான் யுவனும் பல இயக்குநர்களோட ஆஸ்தான இசையமைப்பாளராக இருக்கிறாரு. Yuvan Shankar ராஜாவோட கால் ஷீட் கிடைக்கலனா வெயிட் பண்ணி எப்போ கிடைக்குதோ அப்போ படம் பண்ணக்கூடிய சில டிரெக்டர்ஸும் இருக்கிறாங்க. அதே மாதிரி yuvanshankar raja அப்படின்னாலே குறிப்பிட்ட லிரிசிஸ்டும் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கிறாரு yuvanshankar raja.